ஹல்லேலூயா. எப்போதெல்லாம் ஆண்டவர் நம்மை தாங்குவார், எப்போதெல்லாம் தாங்குவார். நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினான்காவது வசனத்தை திருப்பி வாசித்தால் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எப்போது ஆண்டவர் நம்மை தாங்குவார் அப்படின்னா, நாம் எப்போதெல்லாம் விழுகிறோமோ அப்போதெல்லாம் தாங்கி பிடிப்பார். இதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்கிறது, விழாமல் தாங்கும் கர்த்தர். இரண்டாவது வார்த்தை, விழுந்தாலும் தாங்கும் கர்த்தர். ஹல்லேலூயா. விழாமல் தாங்கி பிடிக்கிற ஆண்டவர். சாதாரணமா ஒரு சின்ன குழந்தை எடுத்துக்காங்களேன், ஒரு சிறிய பிள்ளை வளர்ந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு பெருசா பராமரிப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா சிறிய குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தை ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பிள்ளை கீழே விழுந்துச்சுன்னு வைங்களேன், கிச்சன்ல இருக்கிற அம்மா, வெளியே உட்கார்ந்து இருக்கிற அப்பா ஓடி போவாங்க பாரு, ஓடி போவாங்க. சமீபத்துல நான் ஃபாதர்ஸ் லவ் அப்படின்னு யூடியூப்ல ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல பக்கத்துல நிக்கிற அப்பா பார்த்துட்டே இருக்கிறாரு, அவர் படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. திடீர்னு சோபாவில ஏறின அந்த அந்த புள்ள கீழே டப்புன்னு விழும்போ, அவர் எங்கேயும் பார்க்கல, புள்ளையும் பார்க்கல, டப்புன்னு கைய வச்சு எப்படி பிடிக்கிறாரு. அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு அப்பா தாங்குவா. உலகத்தின் அப்பாவே நம்ம இவ்வளவு தாங்கும்போ, நம்மை கண்மணி போல காக்கிற தகப்பன் எவ்வளவு தாங்குவா. நம்ம விழும்போது, விழணும் போல தோன்றும் போது, விழுகிறது மாதிரி நமக்கு தோணும் போ, பரலோகத்தின் தேவன் ஓடி வந்து நம்மை தாங்குகிறார். சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு பதினெட்டு சொல்லுது. சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு பதினெட்டு, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. ஐயோ, அவ்வளவு அழகில்லை அந்த வார்த்தை. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது, ஐயா நான் சொல்றேன், ஐயோ ஆண்டவரே என் கால் சறுக்குதுன்னு தோணுதுன்னு சொல்லும் போதே கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குது, தாங்கி பிடிக்குது. சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கு, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறான். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. இது ரெண்டு இடத்துல இந்த வார்த்தை ரெண்டு பகுதியில நம்ம கொண்டு வரலாம். ஒன்று நம்ம உலக வாழ்க்கையில, இரண்டாவது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில. நிறைய பேர் சொல்றாங்க, கர்த்தரை விட்டு நீ தூரமா போயிட்டா அவர் உன்னை தூக்கி போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாருங்கிறாங்க. நாம் பார்த்த ஆண்டவர் அப்படி இல்லைங்க. நம்ம விழும் போதும் நம்மை தாங்கி பிடிப்பா, நம்மை தாங்கி பிடிப்பா. அவ்வளவு அப்பா, அப்பாவுடைய நேசம் அப்பா கிட்ட இருக்கு. நான் ஒரு ஆண்டவரை வழிபடுறேன், அவரிடத்துல ஒரு நேசம் இருக்கு. அந்த நேசம் என்ன அப்படின்னா, நான் விழும்போதெல்லாம் அவர் தாங்கி பிடிப்பா.
அல்லேலூயா. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு மூன்று, அவன் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவான். அவன் நெறிந்த நாணலை முறிக்கவே மாட்டான், மங்கி எரிகிற திரியை அணைக்கவே மாட்டான். ஒரு காலத்துல ரொம்ப பிரகாசமா